அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போறது கடந்த ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் நாய் நல ஆர்வலர்கள் தெருநாய்களுக்கு ஆதரவா பேசினவங்களை கடுமையா விமர்சிக்க வச்சிருக்கு. சோசியல் மீடியாவில் ரோஸ்ட் பண்றாங்க. ட்ரோல் மெட்டீரியல் மெட்டீரியல் அவங்க தான். நிறைய நெட்டிசன்கள் அவங்கள வறுத்தெடுக்கிறாங்க. அதில் கலந்து கொண்டவர்கள் தன்னிலை விளக்கம் வேற கொடுக்குறாங்க. எட்டு மணி நேரம் எடுத்தாங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் போடுறாங்க அப்படின்னு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் போட்டதுக்கே இப்படின்னா முழுமையாக போட்டால் என்ன ஆகிறதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. எட்டு மணி நேரம் போட முடியுமா ஒரு நிகழ்ச்சியை? யார் பேசுறது ஹைலைட்டாக இருக்குதோ, யார் பாயிண்டாக பேசுகிறாங்களோ அதைத்தான் போடுவாங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் எடுப்பாங்க. அதை சுருக்கி ஸ்கிரிப்பாக பார்க்கறதுக்கு ஆர்வத்தை தூண்டுகிற வகையில் இருக்கக்கூடிய பேச்சை மட்டும்தான் போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு சினிமா மாதிரி தான் இதெல்லாம். இதெல்லாம் தெரிஞ்சு தானே போய் பேசுனீங்க. இந்த தெருநாய் மீது அக்கறை கொண்டவர்கள் கோபிநாத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. தெருநாயே இருக்கக்கூடாது, முதல்ல அப்புறப்படுத்துங்கன்னு ஒரு பக்கம், தெருநாய்களும் ஒரு உயிர் தான், அதை சரியா பராமரிக்க வேண்டும்னு தெருநாய்களுக்கு ஆதரவு குரல் மறுபக்கம். இப்படி ஒரு மாசத்துக்கு மேல ஆல் இந்தியா அளவுல தெருநாய்கள் தொடர்பான செய்தி தான் ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா இருக்கு. பல வருஷமாவே தெருநாய்கள் அச்சுறுத்தி வருது பொதுமக்களை. இந்த சிசிடிவி வந்த பிறகுதான் நாய்கள் துரத்தி துரத்தி கடிக்கும் வீடியோ அதிக அளவில் வருது. இல்லைன்னா வெளியில தெரியவே தெரியாது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெருநாய்களுக்கு ஆதரவா பேசியவர்கள் ஒரு தீர்வு கிடைக்கும்னு பேசுனேன்னு சொல்றாங்க. அது ஒரு ரியாலிட்டி ஷோ, சேனல் டிஆர்பிக்கு பண்றாங்க. அடுத்த வாரம் வேற ஷோ பண்ணுவாங்க. அது என்ன நீதிமன்றமா தீர்ப்பு சொல்றதுக்கு? எல்லாம் தெரிஞ்சு தானே போறீங்க. எட்டு மணி நேரம் எடுத்தாங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் போடுறாங்கன்னா இன்னுமே ஒரு ரியாலிட்டி ஷோ பத்தின புரிதலே இவங்களுக்கு இல்லையே. இதுல வேற நீங்க நாய்களுக்கு ஆதரவா பேசுறதே நாய்களை பற்றி புரிந்து கொண்டுதான் பேசுகிறீர்களா அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு வருது. ஏதோ நம்மளை பேச கூப்பிட்டாங்க, அதுக்காக எதையாவது பேசி வைப்போம். பேசி வச்சோம்னு இல்லை, உளறி வச்சு அது இவங்க இமேஜ் டேமேஜ் ஆகுதுன்னு தெரிஞ்சதும் இந்த நீயா நானா ஷோவை பற்றியும் கோபிநாத் பற்றியும் குறை சொல்றீங்க. கோபிநாத் நடுநிலையோட இந்த ஷோவை நடத்தணும்னு சில பேர் சொல்றாங்க. இங்க நடுநிலைன்னு ஒண்ணுமே கிடையாது.
பெரும்பான்மை மக்கள் எந்த பக்கம் நிற்கிறாங்களோ, எந்த விஷயத்தை ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக ஒரு ஷோ பண்ணுவாங்க. ஒரு பேட்டி கொடுக்குறாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் எடுப்பாங்க. போடுறது இருபது நிமிஷம் முதல்ல அரை மணி நேரம் தான் போடுவாங்க. நீயா நானா ஷோவில் பல நிகழ்ச்சிகள் எடுத்துட்டு ஒளிபரப்பாமல் இருந்திருக்காங்க. ஏன்னா அதில் கலந்து கொண்டவர்கள் தங்களோட தலைவர்கிட்ட சொல்லி நிறுத்தி இருக்காங்க. தெருநாய்கள் அவசியம், அதுவும் ஒரு உயிர் தான், தெருநாய்கள் பாதுகாக்கப்படணும்னு பேசினவங்க ஒரு வேலிடான பாயிண்டையும் சொல்ல முடியல. தெருநாய்களால் ஆபத்துன்னு ஆபத்துன்னு பேசினவங்க ஹைலைட்டா வேலிடான பாயிண்டை எடுத்து வைக்கிறாங்க. தெருநாய்கள் மீது அக்கறை அன்பு இருந்தால் உங்க வீட்டில் கொண்டு போய் வளர்க்க வேண்டியது தானே. தெருநாய்களால் பெரிதும் பாதிக்கப்படுவதே நடுத்தர வர்க்கம், சாமானியர்கள், சாலையில் நடந்து செல்பவர்கள், குழந்தைகள். புறநகர் பகுதியில் வசிப்பவர்கள், நகரத்துக்கு வேலைக்கு செல்கிறவர்கள் இரவு ஒன்பது பத்து மணிக்கு மேலே தான் வேலை முடியும். அதன் பிறகு கடைசி பஸ் பிடிச்சி வீடு திரும்புவார்கள். இரவு பதினோரு மணி ஆயிடும். அப்போது அவர்களை இந்த தெருநாய்கள் சுத்து போடுது. இந்த தெருநாய்கள் நேர இந்த தெருநாய்களுக்காக நேர வீட்டு வாசல்ல காரில் போக முடியாதவர்கள் நடந்து தான் போகணும், இல்லை பைக்கில் போகணும். எப்படி போனாலும் கடிபடுவது இல்லைன்னா அடிபடுவது உறுதி. மறுநாள் வேலைக்கு போக முடியாது. ஒருவேளை நாய் கடிச்சிடுச்சுன்னா அரசு மருத்துவமனைக்கு போய் கியூவில் நிற்கணும். அதுவும் பத்து முறை பதினஞ்சு முறை, சில பேருக்கு அஞ்சு ஆறு முறையாவது கியூவில் நின்று வேக்சின் போடணும். அந்த பத்து நாட்களும் வேலைக்கு போக முடியாது. இதனால பொருளாதாரம் வெகுவா பாதிக்கப்படுவது சாமானியர்கள் தான். தெருநாய்களுக்கு ஆதரவா பேசுபவர்கள் தெருவில் இறங்கி நடக்காதவர்கள். அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் தெருநாய்களே இருக்காது. காலையில வாக்கிங் போகும்போது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் வாங்குவது பெரிய கருணை உள்ளம் கொண்டவர்கள் மாதிரி அங்க இருக்கக்கூடிய பத்து தெருநாய்களுக்கு வீசி செல்வது. அது போதுமா அதுக்கு உணவு? ஐரோப்பாவில் தெருவில் திரி திரியும் நாய்களை அதிக விலை கொடுத்து வாங்கி இங்கே கொண்டு வந்து வளர்ப்பது, அதுக்கு சரியான உணவு கொடுப்பதில்லை, மருத்துவம் பார்ப்பதில்லை. அதாவது உணவுன்னா அதுக்கு வந்து தயிர் சாதம் போடுவாங்க, பிஸ்கட் போடுவது, சாம்பார் சாதம் போடுவது. நாய்களுக்கு அசைவ உணவு அவசியம். அந்த புரிதலே இல்லை இந்த நாய் நல ஆர்வலர்கள்கிட்ட கிடையாது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலை இங்கே இல்லை. நாய்கள் பல கிலோமீட்டர் வேகமாக ஓடணும், நிறைய உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நாய்கள் ஓடுறதையும் சாப்பிட்றதையும் ரேஷன் ஆக்கியிருக்காங்க இந்த நாய் நல ஆர்வலர்கள்.
சில பேர் சிங்கிள் நாய் வளர்க்குறாங்க, அது பெரிய தவறு. நாய்களை வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது அதோட வாயில காப்பு போட்டிருக்கணும், யாரையும் கடிக்காத அளவுக்கு. கழுத்தில் டேகு போட்டிருக்கணும், அதோட லைசன்ஸு. மாதம் மாதம் வேக்சின் போடணும். ஒரு நாய்க்கு மேலே ஒரு நாய்க்கு மேலே கையில் பிடிச்சிக்கிட்டு வரக்கூடாது. சில பேர் பந்தாவுக்காக ரெண்டு நாலு அஞ்சு நாய்களை பிடிச்சிட்டு வராங்க. ஏன்னா இவங்களால் அஞ்சு நாயையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை கட்டியே போட்டிருக்கிறதுனால வாக்கிங் வரும்போது வெறித்தனமாக ஓடுது. அறுபது வயதை கடந்தவர்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். நாய்களை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. கிட்டத்தட்ட இந்த டாக் லவர்ஸ் எல்லாம் நாய்களை இயற்கைக்கு மாறாக வளர்த்து அதை கொடுமைப்படுத்துகிறாங்க. ஆனால் இவங்க நாய்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. இந்த படவா கோபி ஒன்பது மணிக்கு மேலே நீ ஏன் அங்கே வர்றேன்னு கேட்குறாரு. யோ, ஒன்பது மணிக்கு தான் ஏன் வேலை முடியும், அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வர முடியும். ஈவினிங் ஆறு ஏழு மணிக்கே வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் நாளைக்கு வேலைக்கு வராதம்மா முதலாளி. இரவு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு கடையை அடைப்பாங்க. வெளியே இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு கடைக்கு பூட்டு போட்டு முதலாளி கையில் சாவியை கொடுத்துட்டு இரவு பத்து மணிக்கு தான் சிட்டியிலிருந்து புறநகர் பகுதியில் அதில் புறநகர் பகுதியிலேயோ இல்லை கிராமத்திலேயோ இருக்கிற தன்னோட வீட்டுக்கு கிளம்புவான் சாமானிய ஏழை எளிய நடுத்தர பிள்ளை. ஒரு சாதாரண நடுத்தர ஏழை எளிய ம மக்களின் பொருளாதார வாழ்க்கை நிலையே புரியாத இந்த படவா கோபி நாய்களை புரிஞ்சுக்கிட்டு நாய்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. என்னத்தை சொல்ல, ஏதோ படவா கோபி ஓரளவா திருந்தி மன்னிப்பு கேட்டு நான் பேசுனது உங்களை காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டாரு. இன்ஸ்டாகிராமில் வீடியோவும் போட்டார். அதுக்கப்புறம் அவரை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்னுமே அதில் கலந்து கொண்டவங்க திருந்தாதவங்க இல்லை புரியாதவங்க சோவை பற்றியும் கோபிநாத் பற்றியும் குறை சொல்கிறாங்க. எட்டு மணி நேரம் எடுத்தாங்க, முழு வெர்சனை போடுங்கன்னு. இவங்கெல்லாம் என்றைக்குமே மாற போகிறதே இல்லை. ஏன்னா வாதத்துக்கு மருந்து கொடுக்கலாம், புடிவாதத்துக்கு மருந்து கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் இந்த நாய் நல ஆர்வலர் ஆர்வலர்களோட நிலைமை. அரசாங்கம் தெருநாய்களை ஒளி ஒழிக்க நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றிகள் பல பல.